அந்த தேவதை உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். புரியுதுங்களா? அதால வந்து நோய்வாய்ப்பட்டு உள்ளவர்கள் doctor advise இல்லாம SEX பண்ணக்கூடாது. SEX பண்றதால இறப்பு கிடையாது. ஆனால் ஒரு ஆப்ரேஷன் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்றாங்க, ஒரு ஒரு வாரத்திலே போய் SEX பண்ணலாமான்னா கண்டிப்பா பண்ணக்கூடாது. அந்த doctor என்ன சொல்றாங்கன்னு கேட்டு தான் முடிவெடுக்கணுமா தவிர நீங்களா அதோ உணர்ச்சி வந்துச்சுன்னு போயிட்டு பண்ணிடக்கூடாது. பண்ணால் பிரச்சனை. ஆனால் நீங்கள் வந்து doctor ஆலோசனை இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு SEX பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அது ஏதாவது ஒரு எஃபெக்ட் வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா மருத்துவத்துறை பொறுத்த வரைக்கும் இது செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கும், அதை கடைபிடிக்கணும். ஒரு ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு, ஆறு மாதம் ஆச்சுன்னு அவங்களே சொல்லுவாங்க doctor, நீங்கள் தாராளமாக உங்கள் மனைவிட்ட சந்தோஷமாக இருக்கலாம். ஏன்னா அந்த பழைய நிலை வந்துடும் உங்களுக்கு. ஹெல்த்துக்கு ஹார்ட்டு நல்லா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும், அந்த ஹார்ட்டில் எதுவும் பிரச்சனையும் வராது. அதால் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் நல்லா உடற்பயிற்சி செஞ்சு நல்லா SEX பண்ணாவே ஹார்ட் அட்டாக் வராது.